இந்த மாதிரி நான் வீடியோஸ் போ லைவ் வரேன். ஸோ ஏன் நான் வீடியோவாக போகணுன்னா எனக்கு அது எடிட் பண்ணி போடுறதுக்கு டைம் இல்லை. ஸோ அதனால் லைவ்லேயே நான் பேசிடலான்னு தான் வரேன். ஸோ அது சரியாக தவறான்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வீடியோஸ் வந்து அதான் நான் அன்றைக்கி சொன்னேன் பார்த்தீங்களா, ரெண்டு சேனல் ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்ட்டு. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு சேனலில் வந்து போயிட்டுருக்கு, இது ரெண்டாவது சக்ஸஸ் ஜெய்பூன் சேனல் ஆரம்பிச்சு. ரெண்டு சேனலுக்கும் நான் வந்து ஷார்ட்ஸ் போடணும். ஸோ அது வீடியோ ரெடி பண்ணி நான் தான் பண்ணுறேன். ஸோ அதனால் எனக்கு டைம் இல்லை. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த சக்ஸஸ் ஜெய்பூன்றது நான் ஈவினிங் போஸ்ட் பண்ணுறேன். இன்னொரு cute twins vvன்ற இந்த வீடியோ இது சேனல் வந்து மார்னிங் டுவெல் ஓ கிளாக் பண்ணுறேன். மேக்ஸிமம் ட்ரை பண்ணுறேன். அப்புறம் சொல்லுங்கள் கமெண்டில், உங்கள் வீட்டில் அன்றைக்கி ரெண்டு மூணு பேர் சொல்லியிருந்தீங்க எங்கள் மாமியார் இப்படிலாம் பண்ணுறாங்கன்னு. ஸோ ரொம்ப கமெண்ட் பண்ணுங்கள். கேட்கறதுக்கு சரி நம்ம மட்டும் தான் அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறோமா, எல்லாரும் அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு இதுவாக இருக்குது. Hi hi hi. நீங்களும் ஏதாவது சுவாரஸ்யமான விஷயம் இருந்தால் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், அதை பற்றி பேசலாம்.
அப்படியே அமைதியாக உட்காந்துருக்குது, எனக்கு ரொம்ப போர் அடிக்குது. சரி, ஓகே மக்களே, இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் லைவ் வர பார்க்குறேன். சரி, இப்போ லீவ்னால நான் வர முடிஞ்சுது. ஓகே மக்களே, எல்லோரும் ஹாப்பியாக இருங்க, நல்லா சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க, ஹெல்த்தியாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. ஈகோவை முதல்ல நமக்குள்ள எடுத்துருங்க. பேசி எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணுங்க. இது சால்வ் பண்ண முடியாத விஷயம் எதுவுமே இல்லை லைஃப்பில். ஏன்னா அந்த மாதிரி பேசாமல் போய் நிறைய லைஃப்பில் நிறைய பேர் போயிருக்கு. ஸோ பேசி எந்த பிரச்சனையும் சால்வ் பண்ணிக்கலாம். ஈகோ மட்டும் வேண்டாம் வேண்டாம். ஒருத்தர் இருக்கும் போதே அவங்கள பற்றி நான் புகழ்ந்து பேசணும், அதுதான் என்னுடைய விஷயம். த தப்பாக பேசுகிறவங்க தைரியமாக இருக்கிற நமக்கு ஒருத்தரை பற்றி தப்பு தப்பாக பேசுறதுக்கு, அசிங்க அசிங்கமாக பேசுறதுக்குலாம் நமக்கு நல்லா வாய் டக்குன்னு வருது. அதை பற்றி ஒருத்தரை பற்றி நல்லவங்க அப்படின்னு அவங்கள பற்றி ஒரு வார்த்தை எழுத கூட நமக்கு வரல. ஸோ அதை நம்ம மாற்றணும் அப்படின்றது தான் என்னுடைய ஒரு கருத்து. சரி, ஓகே மக்களே, நன்றி, வணக்கம், good night, happy, be happy, bye.